வணக்கம், இது உங்கள் Vethaan Yoga. யோகாவை ஆரம்பித்த பிறகு உங்கள் உடலில் லேசான வலி இருக்கிறதா? கவலை வேண்டாம், இது இயல்பானதுதான். ஏன் இந்த வலி வருகிறது, அதை எப்படி சரி செய்யலாம் என்பதை இந்த ஒரு காணொளியில் அறிவியல் பூர்வமான காரணத்தோடு தெளிவாக பார்ப்போம். யோகா செய்பவர்களுக்கு உடலில் வலி என்பது இரண்டு விதமான காரணங்களுக்காக வருகிறது. ஒன்று அசாதாரணமான வலி, அதாவது அப்நார்மல் பெயின். மற்றொன்று சாதாரணமான வலி, அதாவது நார்மல் பெயின். அப்நார்மல் வலி என்பது வார்ம் அப் செய்யாமல் யோகா ஆசனங்களை செய்வதாலும், யோகா ஆசனங்களை தவறாக செய்வதாலும், உடலுக்கு அதிக ஸ்ட்ரெஸ் கொடுத்து செய்வதாலும் வருகிறது. எனவே தினமும் வார்ம் அப் செய்த பிறகே யோகா ஆசனங்களை செய்ய தொடங்கவும். மேலும் யோகா ஆசனங்களை நாம் கற்றுக் கொடுக்கும் நுணுக்கங்களின் துணையோடு உடலுக்கு அதிக ஸ்ட்ரெஸ் கொடுக்காமல் இலகுவாக செய்து வரவும். யோக பயிற்சியின் வெற்றி என்பது எளிமையான மற்றும் இஃபெக்டிவான யோக முறைகளை தொடர்ந்து செய்வதிலேதான் இருக்கிறது. சரி, இனி நார்மல் வலி பற்றி பார்ப்போம். யோகாவை முதன் முறையாக செய்யும் போது உங்கள் உடலில் நீண்ட காலமாக செயல்படாத தசைகள் செயல்பட ஆரம்பிக்கிறது. இதனால் சிறிய தசை கிழிவுகள் ஏற்படுகிறது. இதைதான் delayed onset muscle soreness DOMS என்று அழைக்கிறோம். இந்த DOMS என்பது நல்லதொரு சிக்னல் தான். ஏனென்றால் உங்கள் உடல் ஒரு புதிய ஆனால் நல்லதொரு மாற்றத்திற்குள் நுழைகிறது. மேலும் இந்த DOMS 3 முதல் 5 நாட்களுக்குள் படிப்படியாக சரியாகிவிடும். நமது இலக்கை அடைவதற்கு யோகா ஆசனங்கள் மற்றும் பயிற்சிகள் மட்டும் போதுமா? இல்லை, அதனுடன் சேர்த்து முறையான உணவு பழக்கங்களையும் செய்து வர வேண்டும். DMOS என்ற வலி வேகமாக குறைவதற்கும் நமது யோக பயிற்சியின் பலன்களை முழுமையாக அடைவதற்கும் நமது உணவு பழக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும்? தினமும் குறைந்தது 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர் வரை குடிக்க வேண்டும். இளநீர், எலுமிச்சை நீர், சோம்பு ஜீரகம் நீர், பட்டை நீர் ஆகியவற்றை அடிக்கடி சேர்த்து கொள்ளவும். எள்ளு, ராகி, துவரை பருப்பு, முருங்கைக்கீரை, பரங்கிக்கீரை, தண்டங்கீரை, வாழைப்பழம் மெக்னீசியம் நிறைந்தவை. பாதாம், உலர் திராட்சை, பிஸ்தா, மீன், நண்டு போன்ற கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளவும்.
பன்னீர், தயிர், பால் மற்றும் திணை, சாமை, வரகு போன்ற சிறுதானியங்கள், வேர்க்கடலை, சுண்டல், அவல், முட்டை, சிக்கன் போன்ற புரத சத்துமிக்க உணவுகளை சீராக நமது உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நெல்லிக்காய், பப்பாளி, தர்பூசணி, கிரீன் டீ, துளசி டீ, மஞ்சள் பால், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சள், பூண்டு, மீன், முட்டை போன்ற ஆன்டிஆக்சிடென்ட் மிகுந்த உணவுப் பொருட்களையும் பானங்களையும் நமது உணவில் தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். எனவே நமது வேதான் யோகா உடலை வலுப்படுத்துகிறது. நமது பயிற்சியுடன் சேர்ந்து சத்தான உணவு பழக்கமும் சேரும்போது நமது வாழ்க்கையே மாற்றமடைகிறது. தினமும் நமது வேதான் யோகா மற்றும் சத்தான சீரான உணவு பழக்கமும் தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சிறந்த வழி. அதனால் தினமும் சிறியதாய் தொடங்குங்கள், தொடர்ந்து செய்து வாருங்கள். நீங்களே உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை உணர்வீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வேதான் யோகா எளிமையானது, பாதுகாப்பானது, வலிமையானது.
உங்கள் வசதியான நேரத்தில் எங்களுடன் இணைந்து தினசரி யோக பயிற்சிகளை செய்து உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுங்கள்.